அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை Manusan. இதை எழுதியவர் Ku Nithiyanandhan. இவரை பற்றி நந்தவனம் இனிய நந்தவனம் இதழாசிரியர் திரு சந்திரசேகரன் அவர்கள் கொடுத்திருக்க சிறு அறிமுகம். காலம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. மனிதனின் வாழ்க்கை சுழற்சி முறையில் நிறைய மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நகர்வையும் மிக அவதானத்துடனும் நிதானத்துடனும் நகர்த்த வேண்டிய சூழலுக்குள் மனித வாழ்வு தள்ளப்பட்டிருக்கிறது. மிகவும் பரபரப்பான பயணத்தில் இளைப்பாறிக் கொள்ள இலக்கியங்கள் துணை நிற்கின்றன. இது முக்கியமான செய்தி. இது மிகவும் பரபரப்பான பயணத்தில் இளைப்பாறிக் கொள்ள துணை நிற்பவை இலக்கியங்கள் தான். இலக்கியத்தோடு இணைந்து பயணிப்பவர்களின் வாழ்க்கை முறையில் நேர்கோட்டு பாதையின் மாண்புகள் நிறைய இருக்கின்றன. இனியவர் நித்யானந்தனும் நேர்கோட்டு மாண்புகளுடன் இலக்கிய தளத்தில் பயணித்து வருபவர். இவர் ஒரு உளவியல் ஆலோசகர் என்பதால் மனிதர்களை கூர்ந்து கவனிக்கிறார். மனித மனங்களை நுண்ணோக்கி அதிலிருந்தே கதைகளுக்கான கருவையும் எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. தன்னை பற்றி இது ஒரு இவரோட முதல் சிறுகதை தொகுப்பு, நாங்களும் மனுஷங்க தாங்கிற தொகுப்பு. அந்த தொகுப்பில் அந்த எழுத்தாளர் சொன்ன ஒரு புதுக்கவிதை மாதிரி ஒரு சில வரிகள் சொல்லியிருக்கார். அதை பற்றி படிச்சிடுறேன். எழுது எழுது என்றார்கள், எழுதிவிட்டேன் ஒரே மூச்சில். எண்ணத்தில் உதித்த 7 கதைகளை எழுதிவிட்டேன். 7 நாட்களில் எழுதிவிட்டேன். 8, 9, 10 என்று என்னுள் எழுந்த என் அனுபவமும் எண்ணி பார்க்கும் பொழுது எழுதும் எண்ணம் என்னில் இருந்ததா? நானா எழுதினேன்? என்னுள் உறைந்திருந்த மனிதர்கள் எண்ணத்தில் கதாபாத்திரங்களாக என் முன் உலாவர உங்கள் முன் உலாவ விடுகிறேன். சரியோ தவறோ நான் அறியேன். ஏற்றுக்கொள்வதும் விடுவதும் உங்கள் பொறுப்பு அப்படின்னு முடிக்கிறார். உண்மையிலேயே அந்த அனுபவங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதில் ஒன்று தான் நான் சொல்ல போகிற கதை, Manusan. என்னென்னா, கதாநாயகனுக்கு இடுப்பில் வலி ஆரம்பிக்கும். அப்படி தான் கதையை ஆரம்பிக்கிறார் அவர். இடுப்பு ரெண்டு பக்கத்தையும் இடுப்பு வலி ஆரம்பித்து அப்படியே அடி வயிற்றுல பூரா அந்த வலி பரவும். அந்த வலிக்கான காரணம் இவனுக்கு தெரியும். என்னென்னா, ஏற்கனவே அந்த வலி அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவஸ்தைப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த வலியோட காலையில் கிளம்புறப்ப அந்த வலி வந்திருக்கும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் வேலைக்கு வந்துடுவான். வேலைக்கு வந்த பிறகு அந்த வலி அதிகமாகிட்டே இருக்கும். அதோடய பேங்க் போகிற வேலை எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவான். திருப்பி வந்துட்டு இன்றைக்கி நம்ம டைரக்டர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம வந்து சீக்கிரமே வெளியே போயிடணும், டாக்டர்கிட்ட அவசியம் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். இவரோட டைரக்டர் அவரோட பழக்கம் என்னென்னா, அவர் வந்து நல்லா தூங்கி விட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு தூங்குவார். தூங்கிட்டு ஒரு 4:30 மணிக்கு தான் எழுந்திரிச்சு மாடியில் வந்து கீழே வருவார். மாடியில் தான் அவர் குடியிருப்பு, கீழே அலுவலகம். இந்த அலுவலகத்தில் இவனோட சேர்த்து இன்னொரு 3 பேர் இருப்பாங்க. இவன் வந்து மேனேஜர், பியூன், ஆளினால் அழகராஜா. இவன் தான் எல்லா வேலையும் இவன் தான் பார்ப்பான். பேங்கு போகிறது எல்லாத்தையுமே இவன் அவளை வந்து நம்பிக்கையாக வச்சுருப்பார். அவனை வரும்பொழுதே இவன் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம், ஒரு 3 மணிக்கு கிளம்பிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப வர்றப்போ ஒரு வேலையோடு வருவார். தம்பி அப்படின்னு தம்பி தான் இவர் கூப்பிடுவார். தம்பி கூப்பிட்டு இதை போய் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த வரைபடத்தை நீ வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து அதை சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்துரு அப்படின்னு. அவர் வந்தப்போ மணி 7 ஆகிட்டுன்னா இப்போ எங்கே கடை இருக்கும் அப்படிங்கிறப்ப, இல்லைடா இதில் வந்து மயிலாப்பூரில் ஒரு கடை இருக்கும், அந்த கடைக்கு போ அப்படின்ட்டு சொல்லி அனுப்புவார். இவன் அப்போ வந்து வலிக்கிறத சொல்ல மாட்டான். சரி நான் அந்த மயிலாப்பூர் கடைக்கு போகிறேன். அங்கே போய் பார்த்தா அந்த கடை இருக்காது. இப்போ அங்கே வேலை செய்கிற ஆள் இன்றைக்கி லீவு போட்டார், நீங்கள் வந்து அடையார் போங்க, இல்லாட்டி பெசன்ட் நகர் போங்க, அங்கே கடைகள் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் சரின்ட்டு பைக்கு அங்கே ஓட்டுவான். அடையாறு போயிடுவான். அங்கே போய் பார்த்தா அந்த ஆள் டீ குடிக்க போயிருப்பார். சரி வந்துடுவான். வந்த பிறகு இது என்ன நான் வந்து வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு இருக்கேன், நீ இப்போ வந்து நிற்கிறியா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை சார் எனக்கு கரெக்டாக செஞ்சு கொடு, காலில் விழுவாத குறையா அவன்கிட்ட கெஞ்சுவான். சரின்ட்டு அவன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவான். அந்த செய்ய ஆரம்பித்த கேப்பில் இவனுக்கு வந்து இந்த வலியை போக்குறதுக்கு என்ன பண்ணுறான், ஒரு முயற்சியாக வந்து ஒரு வெளியே வந்து ஒரு லெமன் சோடா குடிப்பான் ஒரு கடையில். குடிச்சு திருப்பி அந்த இதுக்கு போவான். வேலை முடிஞ்சிருக்கும். எடுத்துக்கிட்டு வருவான், அலுவலகத்துக்கு வர்றான். வர்ற வழியில் ஓனர் அடுத்த வேலையோட காத்துக்கிட்டு இருப்பார். தம்பி இதை எடுத்துகிட்டு போயிட்டு சார் எனக்கு வந்து ரொம்ப வயிற்று வலி வந்து அதிகமாக இருக்குது, அதனால் என்னை வந்து தயவுசெய்து வேலையை விட்டுருங்க, நான் வந்து 3 மணிக்கே உங்கள்ட்ட சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன், நீங்கள் வந்து வேலையை கொடுத்தோன்னா தட்டக்கூடாதுங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்தேன், இப்போ என்னை விட்டுருங்க சார். நான் அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னா, முதல்ல போடா, நீ வந்து உபவாசம் அதாவது விரதம் இருக்க, அதெல்லாம் தப்புடா, உன் வயிற்றுக்கு நீ வந்து விரதமாக இருக்கிற தப்பு, முதல்ல நீ டாக்டர்கிட்ட போ அப்படின்ட்டு அனுப்பி விட்றாரு. இவன் என்ன பண்ணுறான், வர்ற வழியிலேயே மத்தியானம் சொன்ன மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டான். வர்ற வழியில் ஒரு ஹோட்டலில் போய் ஒரு 2 இட்லி சாப்பிடுவான். அந்த 2 இட்லி சாப்பிட முடியாது இவனால். அந்த சாப்பிட்டுட்டு வண்டியில் வருவான். வர்ற வழியிலே வண்டியை நிறுத்திட்டு வாமிட் பண்ணுவான். வாமிட் பண்ணிவிட்டு திருப்பியும் இவன் ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்க மாட்டான், ஊருக்கு சொந்த ஊர், அவங்க ஊருக்கு போயிருப்பான். இப்போ வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறப்ப நேரா ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம். டாக்டர் பிரசாந்த், டாக்டர் வந்து பாலகிருஷ்ணா அப்படின்னு ஒரு டாக்டர், அது இவருக்கு அறிமுகமானவர். இவர் ஆரம்பத்துலேருந்து அவர் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அவரை போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் விடுவான். அந்த பிரசாந்த் மருத்துவமனைன்னு பேர் அதுக்கு. அங்கே அந்த பைக்கை ஓட்டுவான். அங்கே போய் உள்ளே போனோடனே அதெல்லாம் நின்று பேச முடியாது. அந்த நர்ஸுக்கிட்ட சொல்லுவான், எனக்கு வந்து ரொம்ப நான் டாக்டர் பாலகிருஷ்ணா பார்க்கணுங்கிறப்ப என்னங்க கேட்குறப்ப, நான் அவர்கிட்ட நான் இப்போ அவரோட பேஷண்ட்டு தான், நான் எனக்கு வந்து நான் வலி வயிற்று வலி தாங்க முடியாது நல்லா, சரி உள்ளே போங்க சார், அட்மிஷன் போட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லும். நான் உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஒரு 10 நிமிஷத்தில் டாக்டர் வந்துடுவார். எங்கே என்னோடய பேஷண்ட் எங்கே அப்படின்னு சொல்லிகிட்டே வருவார். சார் அங்கே இருக்கேன் சார்னு சொல்லுவான். வாங்க, என்ன இப்படி தாடி தம்பட்டியாக இருக்கீங்க, என்னாச்சு உங்கள் ஒய்ஃப் என்னாச்சு, எப்போ உங்கள் ஒய்ஃப் கூட வருவாங்கன்னு அவர் நிறைய பேசுவார் டாக்டரு. என்ன சார் பண்ணுறது, திடீர்னு வலி வந்துச்சு எனக்கு, என்னால் வலியை தாங்க முடியலங்கிறப்ப இப்போ பார்ப்பார். பார்த்துட்டு எக்ஸ்ரே எடுப்பாங்க. அப்போ இன்ஜெக்ஷன் போடுவார். முதல்ல வந்து வலி குறைஞ்சதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவார். இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்தா அதுக்கப்புறம் எக்ஸ்ரேலாம் வரும். எக்ஸ்ரேலாம் வந்த பிறகு பார்த்தா, சார் நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்ச ஆள் சார், உங்கள் கிட்னியில் வந்து 5 கல் இருக்குது, அதில் வந்து நல்லா நல்லா 2 கல் ரொம்ப பெருசாகவே இருக்குது. டாக்டர் கிண்டல் பண்ணுவார். இப்போ என்ன சார் பண்ணுறதுங்கிறப்ப ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்து அது ட்ரீட்மெண்ட்லேயே கரைச்சிடலாம், ஒன்றும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃப் ஊருக்கு போயிட்டா சொல்கிறீங்களே, ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி ராத்திரி இங்கேயே தங்குங்க, வீட்டுக்கு போக வேணாம், இங்கே இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லுவார் டாக்டரு. சரி சார் சரி சார்மா. ஆனால் கையில் வந்து பைசா 1000 ரூபா தான் இருக்கும். அவர் டாக்டரை கூப்பிட்டு சொல்லுவோம், சார் கையில் வந்து 1000 ரூபா தான் சார் பணம் இருக்குது, ரொம்ப கவலைப்படாதீங்க, நான் அப்புறம் பணம் அப்புறம் வாங்கிக்கலாம், பணத்தை பார்த்து பிறகு பார்த்துக்கலாம், வந்து முதல்ல க்யூர் ஆகி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த நர்ஸ் தான் கூப்பிட்டு டாக்டர் சொல்லிட்டு போவார். பொண்ணு பணம் ஒரு டிமாண்ட் பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பொறுப்படுத்துக்கிறேன், இப்போ வந்து அவர் இங்கே தங்கி நல்லா தூங்கணும், ஒழுங்காக தூங்கணும் அவர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுவார். கிளம்பி போன பிறகும் ஆனால் வலி குறையாது, இவனுக்கு தூக்கமும் வராது. ஹாஸ்பிட்டலில் இருப்பான். உடனே ஒய்ஃபை கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லுவான், இது மாதிரி என்னன்னா அவள் உடனே ஆட்டோ நான் உடனே கிளம்பி வர்றாங்கம்பா. இப்போலாம் கிளம்பி நைட்டு 11 மணி ஆகுது, இப்போ நீ கிளம்பி வந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது, இப்போ நீ வர்றது ரிஸ்க்கு, அதை வேண்டியதில்லை, நாளைக்கு காலை வந்தால் போதும், நான் பார்த்துக்கிறேன், டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு, வலி இப்போ எனக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லி முடித்த பிறகு ஒய்ஃபு தகவல் சொல்லி அவரோட அண்ணன் இங்கே இருப்பான், அவன் வந்து பார்க்க வருவான் 12 மணிக்கு. இப்படி ஓடிட்டு இருக்கப்ப மறுநாள் 7 மணிக்கே டாக்டர் வந்துடுவார். டாக்டர் வந்து, என்ன சார் எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்பார். இல்லை சார் பரவாயில்ல சார், வலி குறைஞ்சிருக்கு சாருங்கிறப்ப, நீங்கள் வந்து முறையாக வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, ஒழுங்காக சாப்பிட்ணும், டயத்துக்கு சாப்பிட்ணும், ஒழுங்காக சாப்பிட்ணும். இல்லாமல் இப்போ கண்டிஷன் இப்போ இந்தமாரி கண்டிஷன்லேயே தொடர்ந்துச்சுனாக்கா நான் உங்களுக்கு வந்து லைஃப் ரிஸ்க் ஆகிடும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு போகாதீங்க, வியாதியை பெருக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவார் டாக்டரு. சரி, இப்போ இங்கே எப்படி வந்தீங்க நீங்கள் கிளினிக் அப்படிங்கிற, பைக்கில் தான் சார் வந்தேன். உங்களுக்கு ரொம்ப துணிச்சல் தான் சார், பைக்கில் வந்தீங்க, வந்து வெளியில் வாமிட் பண்ணிருக்கீங்க, வாமிட் பண்ணிட்டு அங்கேயே ஏதாச்சும் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும், உங்களை யார் பார்த்துக்கோ நினைக்கிறீங்க, ஒய்ஃபு ஊரில் சொல்கிறீங்கன்ட்டு டாக்டர் ரொம்ப அட்வைஸ் பண்ணுவார். அட்வைஸ் பண்ணிவிட்டு முதல்ல இவருக்கு வந்து இந்த வியாதி வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு மட்டும் தான் அந்த வியாதி வரும் அவனுக்கு. அது திடீர்னு ஒரு நாள் நைட்டு பெயின் அதிகமாகிடும். பெயின் அதிகமானோடனே ஒய்ஃப் எழுப்பி விடுவான். எழுப்பி விட்டு சொல்லுவான், அது மாதிரி வயிற்று வலிக்கிறப்ப அந்த அவங்க தெருவுலேயே கடைசியில் இந்த டாக்டர் ஒருத்தர் இருப்பார். அவர் அழைச்சிட்டு போவாங்க. அவர் கண்டுபிடிச்சி கரெக்டாக சொல்லிடுவார், இது வந்து கிட்னியில் கல் இருக்குது, அதுதான் அந்த வலி காரணம். அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பாலகிருஷ்ணன் பேர், ரொம்ப நல்ல மனுஷன், அவர் வந்து தேவையில்லாமல் ஆப்ரேஷன்லாம் செலவு வைக்க மாட்டார், நீங்கள் வந்து அவரை போய் பாருங்கள் அப்படின்னு அவருக்கு ஒரு அந்த டாக்டருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அப்படின்னு மறுநாளே டாக்டர் பாலகிருஷ்ணாவை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்ப்பாங்க. அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லபடியாக பேசுவார் அவர். அப்போ தான் ஆக்டர் கார்த்திக் மாதிரியே இருப்பார். அவரோட பேசுகிற விதமும் அந்த கார்த்திக் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். வந்துட்டு நல்லா பேசுவார். பேசிட்டு ஒன்றும் இல்லை, கல் இருக்குது, அதுக்கு நம்ம வந்து கல்லை கரைக்கிறதுக்கு நம்ம வந்து மாத்திரை தர்றேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு மாத்திரை கொடுப்பாரு. ஆனால் டயத்துக்கு சாப்பிட்ணும், நீங்கள் சாப்பாடு வந்து மஸ்ட்டு, ஒழுங்காக சாப்பிடணும். அது சாப்பிட்றதுக்கும் என்னென்ன எதை எதை சாப்பிட்ணும், எதை எதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்கு சில லிஸ்ட் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன் அவர் சொல்லுவார். சரின்ட்டு அப்போ தான் அந்த பாலகிருஷ்ணாவை அறிமுகமாவார். அவர் என்ன பண்ணுவார், மறுநாள் காலைல வருவார். வந்து பார்த்துட்டு ஒய்ஃபும் வந்திருப்பா ஊர்லேருந்து வந்து பார்த்துட்டு, பார்த்துங்கம்மா அவரை அழைச்சிட்டு போங்க, இப்போ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஒன்றும் ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஆப்ரேஷன் போனீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னாக்கா 75,000 85,000ன்னு பணம் பிடுங்குவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் போங்க, வலி வந்தால் நான் பார்த்துக்கிறேன், இவர் வந்து லைஃப் ரிஸ்க்கெலாம் தாண்டி வந்துட்டார் இவர், பயப்பட வேண்டியதில்லை, ஏன் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லுவார். அதாவது எதுக்கு எடுத்தாலும் இல்லாத பொல்லாதெல்லாம் இது அந்த எக்ஸ்ரே எடுங்க, அது இசிஜி எடுங்க, அது வந்து எல்லாத்தையும் இது பண்ணுற அந்த உலகத்தில் டாக்டர்கள் நிறைந்திருக்கிற உலகத்தில் ஒரு நல்ல மனுஷன் ஒரு டாக்டராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதன் பிறகு வந்து யாருக்கு இந்த மாதிரி கிட்னியில் பிரச்சனை வந்தாலும் நான் வந்து அவர்கிட்ட தான் அனுப்பிவிட்ருக்கேன். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி இருக்கிற டாக்டர்ஸில் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு கதை முடிப்பார். அதை அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.